அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 210, பாடல் 208. ஊக்கி உழந்து ஒருவர் ஈட்டிய ஒண் பொருளை நோக்குமின் என்று இகழ்ந்து நொவ்வியார்கை விடுதல், போக்கு இல் நீர் தூஉம் பொரு கழி தண் சேர்ப்ப, காக்கையைக் காப்பு இட்ட சோறு என்று சொல்கிறார். காக்காவை சோறுக்கு காவல் வைத்தால் என்ன ஆகும் என்று கேட்டுவிட்டு சொல்லுகிறார். நீர் வடியாமல் நிறைந்திருக்கக்கூடிய உப்பங்கழனிகளை கொண்ட கடல் நாட்டு தலைவனே என்று ஒரு அரசனை பார்த்து சொல்லி, ஒருவன் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த பொருளை தகுதியில்லாத நபரிடம் கொடுத்து பாதுகாத்து வைக்குமாறு சொல்லுவது என்பது காக்கையை சோறுக்கு காவல் வைத்தது போல கெட்டுப்போகும் என்று உணர்த்துகிற பாடல் இந்த பாடல். இயல்பாகவே சோறு உண்ணக்கூடியது காக்கை. அந்த காக்கையை சோறுக்கு காவல் வைத்தால் சோறு மிஞ்சாது. அதுபோல தகுதி இல்லாத நபர்களிடம் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை கொடுத்து, நீ இதை பாதுகாப்பாக வைத்திரு, நான் கேட்கும்போது கொடு என்று கொடுத்தால் அது கண்டிப்பாக திரும்ப வராது, அந்த பொருள் கெட்டு போகும். எனவே தகுதியான நபர்களை பார்த்து தான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை பாதுகாக்க கொடுக்க வேண்டும், அல்லது தானே முயன்றதை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று உணர்த்துகிற பாடல் இது. மீண்டும் பாடலை பார்ப்போம். ஊக்கி உழந்து ஒருவர் ஈட்டிய ஒண் பொருளை நோக்குமின் என்று இகழ்ந்து நொவ்வியார் கை விடுதல், போக்கு இல் நீர் தூஉம் பொரு கழி தண் சேர்ப்ப, காக்கையை காப்பு இட்ட சோறு. நன்றி, வணக்கம்.